சார் வணக்கம், உங்களுடைய பேர் என்னங்க?
தேனி மாவட்டம் தாடிச்சேரி வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வந்து உறுப்பினர், அதிமுக உறுப்பினர்.
இப்போ அதிமுக உறுப்பினரா இருக்கீங்க.
ஆமா.
தேனி மாவட்டம் எந்த சட்டமன்ற தொகுதி?
தேனி போடி சட்டமன்றம். இப்ப வந்து அன்னைக்கு தேனி தொகுதி சட்டமன்றம், இப்ப வந்து போடி தொகுதி சட்டமன்றம்.
போடி சட்டமன்ற தொகுதியில இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நிலைமை போனுச்சுன்னா என்ன ஆகும்? ஒத்துமை ஆகணுமா? அல்லது எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன ஆகும்?
ஒத்துமை ஆகணும், ஒத்துமை ஒத்துமை ஆகணும், ஒத்துமை ஆகணுங்க. அது வந்து இப்ப வந்து mgr கட்சியில இருந்து நாங்களாம் mgr ல இருந்து நாங்க வந்தவங்க, mgr உக்காண்டி தான் வாழ்ந்தவங்க, அதுக்கடுத்து அம்மாவுக்காண்டி வாழ்ந்தவங்க.
சரி, ஆஹ் உங்களுடைய முழு பேரு?
இதே மாதிரி ஆயிரம் லட்சம் கோடிக்கணக்காக தொண்டை இருக்கான்.
உங்களுடைய முழு பேர் என்ன?
முழு பேர் வந்து ஆர் என் பதினெட்டாம் படியான் தாடிச்சேரி.
தாடிச்சேரி. இப்ப நீங்க எல்லாம் mgr உக்கு வேண்டிய உள்ள அதிமுக வந்தீங்க.
ம். ஏமா mgr ல இருந்து அம்மா mgr
ஆஹ் இப்ப இந்த
யாருக்காண்டியும் இல்லை. அதுக்கு பிறகு வந்து எங்க அண்ணன் டிடிவி வந்து பிரிச்சு சின்னம்மா ஜெயில ஓட்டு அப்படி இப்படி போன கட்சியில விட்டு விடாமனால நான் இந்த நம்பர் சொல்றேன், அதிமுக நம்பர் உடைய சொல்றேன், அதையும் கூட ஏத்திக்கிறீங்களா?
ஆஹ் இல்ல நான் என்ன சொல்றேன்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமி புரட்சி தமிழருங்கிற ஒரு பட்டத்தோட அந்த கட்சியை நடத்திட்டு போறாரு.
ம்.
உம் இப்ப இவங்களை எல்லாம்
அவர் என்ன புரட்சி தலைவர்? அவர் என்ன புரட்சி தமிழர்? அவர் என்ன புரட்சி தமிழர்?
புரட்சி தமிழர்னு பட்டம் கொடுத்துருக்காங்களே மதுரையில.
அவன் கொடுத்துருப்பாங்க, யாரோ கொடுத்துருப்பாங்க. அனாவசியம் பேசக்கூடாது நம்ம கட்சிக்காரங்களை, எல்லாம் கட்சிக்காரங்க தான்.
ஆஹ்
அதாவது புரட்சி தமிழர்னா என்ன புரட்சி தமிழர்? mgr மறந்துட்டாரு, mgr உடைய இதை மறந்துட்டாரு, அம்மாவை மறந்துட்டாரு.
இல்லைங்க, புரட்சி தலைவி, புரட்சி தலைவர், புரட்சி தமிழர் அப்படித்தானே வருது?
அந்த இது புரட்சி தமிழர்னே யாருங்க இவரு? என்னங்க ஒரு நம்மளுக்கு ஒரு நாட்டுல மக்களுக்கு ஒவ்வொரு மண் தொடர்ந்து துடிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஆஹ்
அவன் வந்து ரசம் குடிச்சுக்கிட்டு கிடக்கு. என்ன அவனை டெபாசிட் இழக்கிறது, அதிமுக டெபாசிட் இழக்கிற வாழ்க்கை வரலாறுல பாத்துருக்குமா?
ஆஹ் ஆமா, உங்க தேனி மாவட்டத்துல தானே டெபாசிட் இழந்தது மாதிரி சொல்றாங்க.
ஆமா, தேனி மாவட்டத்தில் டெபாசிட் இழக்கிறது ஏன் காரணம் என்ன? அந்த எடப்பாடி
இல்ல, இதுக்கு முன்னாடியே அம்மையார் ஜெயலலிதா, mgr இவங்க காலகட்டத்துல டெபாசிட் டெபாசிட்லாம் இழக்கல,
அவங்க டெபாசிட் இழக்கலையே, டெபாசிட் இழக்க கிடையாதுங்க யாருமே, டெபாசிட்லாம் இழக்க கிடையாது.
ஆனா தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆனா டெபாசிட்
தோல்வி அடையும், அதாவது அரசியல்ல வந்து தோல்வி அடையும், நான் அது நடக்கும், அது வந்து எந்த கதிலையும் பண்ணாது. ஆனா டெபாசிட் இழக்கிறத வந்து சரித்திர நாயகன், டெபாசிட் இழக்கிற சரித்திர நாயகன் edapadipalaniswamy.
இல்ல, இப்ப இவங்க வந்து சின்னம்மா வந்து தானே இந்த சின்னம்மா என்ற சசிகலா அம்மையார் ச
அம்மா சின்னம்மா வந்து சின்னம்மா வந்து அன்னைக்கு வந்து அது வந்து கோத்தூர்ல வச்சு தினகரனே சின்னம்மா வச்சு எடப்பாடி போய் அதை பண்ணி அதை காலில் விழுந்து தவந்து போய் பதவியை வாங்கிட்டு பூராத்தையும் காலி பண்றாரு, அனைத்து தொண்டனையும் காலி பண்றாரு. இவரு நான் சர்வஜாத்துக்கு வராரு.
இல்ல அன்னைக்கு வந்து இல்ல அன்னைக்கு வந்து அதாவது அம்மையார் சசிகலா அவர்களை வந்து கட்சிக்குள்ள சேர்க்கலன்றது ஒரு விஷயம். ரெண்டாவது, அம்மையார் சசிகலா அவர்களை ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கட்சியை விட்டு நீக்கினாங்க.
எங்க அதுக்கு ஓபிஎஸ் இபிஎஸ் கட்சி விட்டு யாரும் அம்மா அதாவது அது புரியாத தன்மை யாருக்கு நம்ம இவருக்கு யாருக்குன்னா நான் எடப்பாடி சொல்ல முடியாது, பன்னீர்செல்வத்துக்கு புரியாத தன்மை.
இல்ல எடப்பாடி தானே கையெழுத்து போட்டாரு.
எடப்பாடி கையெழுத்து போட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு பேர் வந்து நம்ம பன்னீர்செல்வம் கொஞ்ச நாள் பொறுத்து இருந்தேன்னா கொஞ்ச நாள் பொறுத்து இருந்தேன்னா ஆஹ் அந்த சின்னம்மா வந்து ஒரு இது பண்றாங்கன்னா புரிஞ்சுக்கணும்.
ஆமா
சின்னம்மா வந்து எதுக்கு கெட்டது செய்ய மாட்டாங்கல்ல. அவங்க தான் அன்னைக்கு வந்து நடராசன் காலத்துல இருந்து பண்ணியே வந்து அம்மாவை சின்னம்மாவை கொடுமை ஜெயலலிதா அம்மாவை கொடுமைப்படுத்தி mgr செத்த உடனே ஜெயில தள்ளி தலையை பிடிச்சி இழுத்து ஜெயிலை பிடிச்சி இழுத்து பண்ணின பிறகு நடராசன் ஐயா வந்து வச்சுட்டேன் பண்ணி அம்மா சின்ன ஜெயலலிதா அம்மா நான் எனக்கு அரசியலே வேணாம்டான்னு போச்சு. எங்க வரலாறுலாம் பூரா இருக்கு, எல்லா வரலாறும் எங்களுக்கு இருக்கு.
ஆமா.
நாங்க வந்து கட்சியை வந்து ரத்தத்துல ஊறினவங்க, என்ன கஞ்சி இல்லாம கிடந்தவங்க, என்ன பட்டினியா கிடந்து நாங்க வந்து காசுக்கோ எதுக்குமே எதிர்பார்க்காம ஓட்டு போட்டவங்க.
ஆ
என்னை மாதிரி சொன்ன கோடிக்கணக்கில் இருக்கான், சொல்ல முடியாம இருக்காங்க.
ஆ.
இந்த இதுல இதெல்லாம் சொல்ல முடியாம வாழ்றாங்க. ஆஹ் இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஒண்ணு சேரணுங்க, எல்லாம் ஒண்ணு சேரணும், எல்லாம் வாழணும். கட்சி வந்து ஆட்சி ஒரே காரணம்.
இல்ல ஒண்ணு சேரணும்னா இவர் கிட்டத்தட்ட ஓபிஎஸ் நீக்கினாரு, அம்மையார் சசிகலாவை நீக்கினாங்க, டிடி தினகரன் நீக்கினாரு, புகழேந்தி நீக்கினாரு, கே சி பழனிசாமி நீக்கினாரு.
உம் இப்ப SENGOTTAIYAN வந்துட்டாரு. ம் ம் இப்ப SENGOTTAIYAN ஏன் நீக்கிறதுக்குலாம் வாய்ப்பு கிடையாது.
இப்ப SENGOTTAIYAN இப்ப நீக்கிடுவாரோ?
நீக்கினாருன்னா வேற மாதிரியா போயிடும்.
ஆஹ்
SENGOTTAIYAN நீக்கிறதுக்கு இவர் யாரு? SENGOTTAIYAN வந்து ஒரு பொறுமையான ஆளு. அவர் mgr காலத்துல அம்மா காலத்துல என்ன பொறுமையான ஒரு அவர்லாம்,
ஏங்க ஓ ஓபிஎஸும் ஓபிஎஸும் அம்மா காலத்துல இருந்து mgr காலத்துல
அவரும் பொறுமையான ஆள் தான். ஆனா பண்ணுன என்ன ஐயா வந்து
ஏங்க ஓபி ஓபிஎஸ் நீக்கும் போது SENGOTTAIYAN ஐயா நீக்க முடியாதா என்ன?
SENGOTTAIYAN நீக்குனாங்கன்னா வேற மாதிரி ஆயிரும். அது இவரை ஓபிஎஸ் நீக்குனது இதுன்றது ஓபிஎஸ் நீக்கிறது.
அப்ப ஓபிஎஸ் மட்டும் ஓபிஎஸ் மட்டும் என்ன அவரே காரணம். அவ அவரும் அவ- அவரே தான் தலையில கொல்லி வச்சுக்கிட்ட மாதிரியும் பண்ணிட்டாரு தானே.
ஆனா இவரு
ஏன்னா அவர் வந்து
ஐயா வந்து ஓபிஎஸ் ஐயா வந்து நல்லவர் தான்.
ஆஹ்
அவர் என்ன பண்ணாரு, கொஞ்சம் சின்னமா எடுத்து தலைமைக்கு கொஞ்சம் அவரு கொஞ்சம் மாத்தி போட்டார். அவரே சொன்னாரு, தினகரன் உள்ள வரக்கூடாது, சின்னமா உள்ள வரக்கூடாது அப்படின்னு ஆரம்பிச்சதே இவரு.
ஆஹ் ஆஹ்
ஆனா என்ன சூழ்ச்சியில பண்ணாரோ, எடப்பாடிக்கு பயந்து சொன்னாரோ, என்ன சொன்னாரோ தெரியும்.
என்ன பய இல்ல பயந்து இல்ல எடப்பாடிக்கு பயந்துகிட்டு அம்மையார் சசிகலா கட்சியை விட்டு நீக்குனதுக்கு கையெழுத்து போட்டாருங்கிறத எப்படி ஏத்துக்க முடியும்? ஒரு முக்குலத்தோர் மறவர் அப்படி இப்படின்னு நாங்க ஆண்ட பரம்பரைன்னு வீரம் பேசுற இவர் வந்து எதுக்கு கையெழுத்து போடுறாரு?
ஆமா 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 ஏன் அப்ப ஏன் போட்டாரு, ஏன் போட்டாரு
அப்ப தனக்கு தனக்கு பதவி கிடைச்சா போதும், யாரும் இல்ல இல்லைனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி.
அப்படின்னு சொல்ல முடியாதுங்க, அப்படின்னு சொல்ல முடியாது, அப்படிலாம் இல்லை, அப்படியும் அவரை சொல்ல முடியாது.
சரி, ஒருவேளை ஓ ஓ பன்னீர்செல்வத்தை மட்டும் கட்சியில இப்ப சேர்த்துக்கிட்டா அம்மையார் சசிகலாவையோ வேற யாரையும் சேர்க்காம இருந்தா ஓ பன்னீர்செல்வம் பேசாம அமைதியா இருப்பார் தானே? ஹலோ.
அதாவது சொல்லுங்க,
ஆ எல்லாமே சுயநல அரசியலால போயிட்டு இருக்கு.
அப்படி இல்லை, சுயநலம் இல்ல, சுயநலம் இல்ல, பொதுநலம்.
ம்.
எல்லாருமே பொதுநலம்.
ஆ.
அதாவது இப்ப என்னன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பூராமே சுயநலம் இல்ல, இல்ல பொதுநலத்தையும் பாக்குறாங்க. அன்னைக்கு செஞ்சது சில சில தவறு பண்ணிட்டாங்க எல்லாருமே. நான் அது தப்புன்னு சொல்ல முடியாது.
சரி, இப்ப எடப்பாடி எடப்பாடி பழனிசாமியை வந்து அஹ், முதலமைச்சர் வேட்பாளரா ஏத்துக்கிட்டு அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து பொதுச் செயலாளரா வந்து ஓ பன்னீர்செல்வம் வந்து பொருளாளரா வந்து அப்படி ஒரு சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை சந்திச்சா என்ன ஆகும்?
அதாவது மொத்தத்துக்குங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னாங்க, நான் எல்லாம் நான் தொண்டேங்க, எண்பத்தி ரெண்டு தொண்டைங்க, அமமுக தொண்டேன்.
ஆஹ்
நான் எனக்கு பத் பதினேழு பதினெட்டு வயசுலேயே எனக்கு ஓட்டு, பதினேழு வயசுக்குள்ளேயே போ. அப்ப வந்து ஒரு வயசும் கூடி கூட போட்டு நம்ம எழுதிக்கலாம் அன்னைக்கு.
ஆமா ஆமா, அது மாதிரிலாம் பண்ணி ஓட்டு போட்டாங்க.
ஆமா, அதாவது இப்பதான் கரெக்டா சர்டிபிகேட்டை வச்சு இப்படி பண்றாங்க. அன்னைக்கு வந்து நம்ம உயிர் மூச்சுக்காக என்ன.
எட இப்ப எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி வந்து நான் முதலமைச்சர் வேட்பாளரா இருந்துக்கிறேன், சின்னம்மா நீங்க பொதுச் செயலாளரா இருங்க, ஓ பன்னீர்செல்வம் வந்து பொருளாளரா இருங்க, SENGOTTAIYAN அவைத்தலைவரா இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சமரசம் பேசினா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக முடியுமா?
ம். இப்ப நீங்க சொல்றது ரைட்டுங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, எல்லாமே அதிமுக வருஷம்.
சிக்கலான கேள்வி இது. இது இது ஆகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப குறைவா தான் இருக்கு. ஏன்னா வந்து பத்து புள்ளி ஆறு பத்து புள்ளி ஆறு சதவீதம் வன்னியருக்குன்னு இடஒதுக்கீடு.
இல்ல இல்ல சொல்றேன் சொல்றேன் சொல்றீங்க. இல்ல இல்ல சொல்றேங்க, இப்ப சொல்றேன்.
ஆஹ் ஆஹ்
அதாவது எடப்பாடியை தவிர்த்து அவரை விட்டுட்டு SENGOTTAIYAN ஐ கூட முதலமைச்சர் பதவிக்கு கொண்டு வரலாம்.
ஆஹ் ஓஹோ.
SENGOTTAIYAN ஐ கூட முதல்வர் அடையாளம் காமிச்சு மற்ற ஆளுங்கெல்லாம் பூரா எல்லாருமே நம்ம கட்சியில இருந்து போறவங்க.
ம்.
ஆறு நம்ம இவர் இருக்காருல்லங்க, நம்ம பழைய ஆளு இப்ப தனிஞ்சிருக்காருல, முதல் மேயர் மெட்ராஸ்ல, சென்னையில தலைவர் கூட MGR நாங்க தலைவர் கூட இருந்தாருல்லங்க, அவர் பேரு மல்லையே.
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆமா. சை சைதை துரைசாமியா?
ஆஹ் அவரு முதல்ல கொண்டு எல்லாருமே வந்து எல்லாம் ஒண்ணு சேரணுங்க, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அவர் தலைமையில் வரணும்.
ஆ. ஆனா எல்லாருமே வேணும், எடப்பாடி வேண்டாம்.
ம்.
எடப்பாடி அப்படி என்ன துரோகம் பண்ணாரு?
அவரு எடப்பாடி வந்து அவரை நம்பித்தாங்க செஞ்சாங்க.
இல்ல
கட்சியில எல்லா உறுப்பினரையும் நம்பி செய்யறாள் தான் அதிமுக கட்சி, சாதி மதம் கிடையாது.
இல்லங்க, அன் அன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியா செ- SENGOTTAIYAN ஐ தான் முதலமைச்சராக கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணாங்க.
கொண்டு வந்து பண்ணது.
SENGOTTAIYAN பேரு, சி விஜயபாஸ்கர், செந்தில் பாலாஜி, இப்படி பேர் தான் இருந்துச்சு.
ஆனா SENGOTTAIYAN ஐ கொஞ்சம் SENGOTTAIYAN ஐ கொஞ்சம் ஓசிச்சாரு.
ஆ?
SENGOTTAIYAN ஐ ஓசிச்சாரு, அவரு ஓசிட்டே விட்டுட்டாரு. அவர் என்ன ஓசிச்சாரு?
யோசிச்சாருன்னா பணம் எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் நாலு கோடி அஞ்சு கோடி பணம்.
ம்.
அந்த இந்த, ஆனா, இத்தனை ஒரு இந்த அதிமுக அந்த அளவுக்கு இன்னைக்கு தலை
பணம்ன்றது பெருசு இல்லைங்க, சின்னமாவே போட்டுக்கலாமுங்க, சின்னமாவே போட்டுக்கலாம் பணத்தை.
ஏன் இவங்க ஏன் ஏன் இவங்க அது மாதிரி பண்ணி ஒரு முதலமைச்சரை தேர்வு பண்ணியிருந்தானா இவங்க அன்னைக்கு தப்பு.
இல்லைங்க, சின்னமாவே போட்டுக்கலாம். SENGOTTAIYAN ஐயானுக்காண்டி சிங்க அம்மா போட்டுக்கலாம், சின்னமா போட்டுக்கலாம். பணம் இல்லையா? அது இல்ல.
அதான் கேக்குறேன், அதை தாங்க நான் கேக்குறேன்.
ம்.
இந்த நாலு கோடி ரூபாய் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் நாலு கோடி ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அந்த நாலு கோடி ரூபாயை இவங்களே கொடுத்து ஒரு முதலமைச்சரை நிர்ணயிச்சுட்டு போயிருந்து போ- போய் போயிருந்தாருன்னா SENGOTTAIYAN ஐ போயிருந்தா அவர் வந்து மனசாட்சியை கட்டுப்பட்டு
ம். ஆமாங்க, SENGOTTAIYAN ஐ போட்டுக்கலாம், SENGOTTAIYAN ஐ போட்டுக்கலாம். அவரு ஆஹ் இன்னைக்கு ஆட்சிக்கு நல்லா வந்திருக்கு. நம்ம தோல்வியே இல்லை, தோல்வியே இல்லாம ஜெயிச்சுட்டே இருந்திருப்போம்.
எவ்வளவு சீக்கிரம் எவ்வளவு சீக்கிரம் அந்த அம்மா அந்த அம்மையார் சசிகலா வந்து ஜெயில இருந்து எடுத்துட்டு வர முடியுமோ எடுத்துட்டு வந்திருப்பாரு.
எடுத்து வந்திருப்பாரு. இந்த தோல்வி இல்லைங்க, இந்த தோல்வி இருக்காதுங்க, ஜெயிக்க முடியாது.
இந்த தோல்வி இல்லைங்க. இது இதுக்கு முழு இதுக்கு முழு முதல் காரணமாக இருந்தது அம்மையார் சசிகலா தானே.
ம்.
ஏன் தலைக்கு தலைக்கு ஒரு நாலு கோடி ரூபா, தலை தலைக்கு ஒரு நாலு கோடி ரூபா, தலைக்கு ஒரு நாலு கோடி ரூபா, தலைக்கு நாலு கோடி ரூபா எம்எல்ஏ கொடுத்து இவங்க ஒரு முதலமைச்சர் இது பண்ணி
அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது, ஆஹ் அப்படி சொல்ல முடியாதுங்க, அப்படி சொல்ல முடியாது, அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. சசிகலா அம்மாதான் தோல்வி காரணம்னு சொல்ல முடியாதுங்க. ஆஹ்
ஏங்க சரி, தோல்வி காரணம் இல்லைங்கிறீங்க. அப்புறம் இவ்வளவு துரோகங்கள் edapadipalaniswamy செஞ்சாரு, இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணவரை
ஏன் பண்ணினாருன்னா அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, நம்ம என்ன பண்ணுச்சு, அதாவது நம்மளுடைய அதாவது முக்குளத்தோர்ன்றது கவுண்டருன்றது ஒரு இது இருக்கு, அதாவது அன்னைக்கு இருந்து இருக்கு, அம்மா அம்மா ஜெயலலிதா காலத்துல இருந்து இருக்கு.
ஆ. அப்ப முக்குலத்தோர் வந்து இந்த அம்மா நம்பல, அப்படிதானே?
அப்படி இல்ல, முக்குலத்தோர் நம்புச்சு.
ஆ. ஆ.
அதாவது இவங்களும் சேர்ந்து வந்து ஜாதியில வந்து இவங்களும் சேர்ந்து சாதிக்காம முக்குளத்தூருக்காம இந்த அம்மா முக்குலத்தோர் அம்மா சாதியை சேர்ந்தது. இது வந்து முக்குளத்தோரை கூட போய் கொடுத்தோம்னா அப்போ நம்ம வடக்கு இருக்கவங்க பூரா வந்து தப்பா நினைப்பாங்க நம்மள.
ஆ. ம்.
நம்மளுக்கு இந்த கட்சியில அதிமுக வந்து ஜாதி மதம் இல்ல, அதுக்காக வேண்டியதே நம்ம வந்து
ஆ. ஆ. இல்ல இல்ல முக்குளத்தூர்ல வேற யாருக்காவது கொடுத்தா அவங்க அதிகாரத்தோட வந்துருவாங்க, முக்குளத்தூர்ல யாரையும் உருவாக்க கூடாதுங்கிற எண்ணமா?
முக்குளத்தூர்ல அம்மாட்ட அப்படிலாம் நினைக்கல.
இல்ல முக்குளத்தூருக்கு இல்ல முக்குளத்தூருக்குன்னு இல்ல முக்குளத்தூருக்குன்னு இவங்க முக்குளத்தூருக்குன்னு இவங்க எதுவும் செஞ்சது மாதிரி தெரியலையே, என்ன செஞ்சிருக்கு?
முக்குலத்தோர் தான் அந்த கட்சியே காப்பாத்துறதுங்க. சார் சார் சொல்றேன் சார், முக்குலத்தோர் தாங்க இந்த கட்சியை வளர்த்து, mgr காலத்துல மாயத்தேவர் தாங்க திண்டுக்கல்ல வளர்த்தது.
ஆ. சரி
தேவமார் இல்லாம கட்சி அதிமுக இல்லைங்க.
சரி, இப்ப இன்னைக்கு இன்னைக்கு வந்து முழுமையா உயிரை கொடுத்து கத்துறது உன்னை உங்களை போன்ற எங்களை போன்ற முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவங்க தான் கத்துறாங்க. இனி வரும் காலகட்டங்களையாவது முக்குலத்தோர் சமுதாயத்திற்குன்னு முக்குலத்தோர் அமைப்புக்குன்னு சொல்லி ஏதாவது ஒரு அறக்கட்டளையோ அல்லது வருஷத்துக்கு ஒரு நூறு பேத்துக்கு இலவச திருமணமோ அது மாதிரி ஏதாவது பண்ணி நல்லது ஒரு ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நல்லது செய்வாங்களா?
ஆறு செய்யணும்ன்றீங்க?
சின்னமா தான் செய்யணும். சின்னம்மான்னு நீங்க சொன்னீங்கல்ல.
சின்னமா தான் செய்யும் செய்யும். இப்ப அது செய்யும், இன்னும் செய்யும்.
ஆஹ் இனி ஆஹ் இதுவரையிலும் செஞ்சதா நாம கேள்விப்பட்டது இல்லையே.
கேள்விப்பட்டது இல்ல. அது வந்து அது வந்து கொஞ்சம் நம்பிருச்சு, இன்னொருத்தர் நம்பி செஞ்சிருச்சு.
அவங்கள அவங்கள சுத்த அவங்கள சுத்தி இருக்கிறவங்க வந்து உண்மையான அம்மையார் சின்னம்மாவோட விசுவாசிகளை வந்து யாரும் சந்திக்க விட மாட்டாங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுக்கு அந்த வளையத்தெல்லாம் தகர்த்து எறிஞ்சிட்டு உண்மையான விசுவாசிகள் யாரா
அந்த அம்மாவுக்கு தெரியாதெல்லாம் இல்லைங்க. அந்த அம்மாவுக்கு தெரியாதெல்லாம் யாருமே சுத்தி இருக்காத, சுத்தாம இருக்க ஆளுங்களும் அந்த அம்மாவுக்கு தெரியாத. ஜெயலலிதா அம்மாவோட இருந்த சின்ன அம்மாவுக்கு சுத்தி இருக்கவங்க எல்லாம் கெடுக்க முடியாது, யாருமே கெடுக்க முடியாது.
இருந்தாலும் நீங்க ரொம்ப அம்மையார் சசிகலா அவர்களை ரொம்ப மதிக்கிறீங்க, ரொம்ப உயிரா நேசிக்கிறீங்க, ரைட்டு, புரியுது.
அவங்க
edapadipalaniswamy வந்து ஆஹ் எப்படியாவது மனம் திருந்தி வந்தாலும் இனிமே தேவையில்லைங்கிறீங்களா?
அவர் திருந்தி வந்து அவர் யாருமே தேவையில்லை அவரை சொல்லலைங்க. என் கட்சிக்காரன் தொண்டைங்க பூரா அதிமுக கட்சிக்காரன்.
இல்ல திருந்தறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவ அவ ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த முதலமைச்சர் பதவியை கொடுத்தது அம்மையார் சசிகலா, அவங்களையும் தூக்கிய கட்சியில தூக்கி எறிஞ்சிட்டாரு.
அவர் திருந்தன, அவர் திருந்தன கொடுத்தாரு. ஆமாங்க, ஆமா ஆமா இருந்தாரு.
ஓ பன்னீர்செல்வம் பதினோரு எம்எல்ஏவோட வெளியில போனாரு, அதுக்கப்புறம் பண்ணாரு, அவரையும் தூக்கி எறிஞ்சிட்டாரு.
ஆமா, கூவத்தூர்ல தினகரனும் சின்னம்மாவும் காத்து கிடந்து கஞ்சி இல்லாம கடந்து பூராத்தையும் எம்எல்ஏ பூரா நிப்பாட்டி இது பண்ணி
டிடிவி தினகரன், கே சி பழனிசாமி, அதுபோக பாஜக தான் இவரை வந்து ஆட்சியை காப்பாத்திக்கிட்டே வந்து பாஜகவையும் கழட்டி விட்டுட்டாரு. இப்படி துரோகங்கள் தொடர்ந்து துரோகங்கள் செஞ்சுக்கிட்டு வர்ற இவரை சரி திருந்தி வந்துட்டாருன்னு நீங்க மறுபடியும் எப்படி நம்புவீங்க?
கழட்டி விட்டாரு. பண்றது பூரா எடப்பாடி பழனிசாமி.
மறுபடியும் துரோகம் பண்ண மாட்டேன்.
திருந்தி வந்தா திருந்தி வந்தால் திருந்தி வந்தால் கட்சியில இருக்கலாம்.
திருந்தி வந்தா எப்படி? நான் அதாவதுங்க மறுபடியும் துரோகம் பண்ண மாட்டாருன்னு என்ன நிச்சயம்?
அவரை வந்து துரோகம் பண்ண மாட்டாருன்றதுக்கு அதுக்கு வழி, அதுக்காக நீ வந்து அவரை வந்து நீ எச்சரிக்கையா தானே வைக்க முடியும்.
அதாவது அவர் அவர் வந்து இவங்க நான் சொன்னவங்களுக்கு மட்டும் துரோகம் பண்ணலங்க. எஸ்பி வேலுமணிக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, SENGOTTAIYAN உக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, சி வி சண்முகத்துக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய விஜயபாஸ்கர் துரோகம் பண்ணியிருக்காரு. இப்படி துரோகத்தின் மொத்த உருவமா இருக்காருன்னு சொல்லி
துரோகம் மொத்த உருவம் எடப்பாடி பழனிசாமி.
அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க.
தொண்டனுக்கு தொண்டனுக்கு பாருங்க, தொண்டன் அவங்களுக்கு மட்டும் இல்ல, மேல இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அடிப்படை தொண்டனுக்கே துரோகம் பண்ணவர் எடப்பாடி.
ஆ. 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 சரி, MGR ஓட MGR ஓட அந்த விதிகளை கட்சியோட கட்சியா கட்சியோட விதிகளை வந்து மாத்தி இருக்காருல்ல பழைய பழைய
MGR உருவம் இல்ல, ஜெயலலிதா உருவம் இல்ல. ஒருத்தர் சொல்றாரு, சிவி rputhayakumar சொல்றாரு, பொன்னையன் சொல்றாரு, MGR உம் ஜெயலலிதாவும் உருவத்துல வந்து எடப்பாடி இருக்காராம்.
ஆ. ஆ. ஆ.
அவங்களுக்கெல்லாம் MGR உக்கும் அம்மா ஜெயலலிதாவுக்கெல்லாம் இந்த ஆளெல்லாம் கால் தூசி, அந்த கால் தூசி கூட அதுக்கு தகுதி இருக்கா?
ஓ, எம் MGR அம்மையார் ஜெயலலிதா இவங்களை விட பன்மடங்கு வந்து தியாகத்திலையும் உதவி பண்றதுலையும்.
ஆஹ் அப்படி அப்படிலாம் மனுஷன் வாயில வரலாமா, நாக்குல வரலாமா, நெஞ்சில?
சரி, அதான் அப்படி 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 நினைச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து புரட்சி தமிழர்னு பட்டம் கொடுத்தாங்களோ?
ஆஹ் அவங்க கொடுப்பாங்க, மக்கள் கொடுப்பாங்களா? மக்கள் கொடுப்பாங்களா?
ஆ.
தொண்டன் கொடுப்பானா? மனசாட்சி கொடுக்குமா?
ஆ. ம்.
அவங்களா கொடுத்துக்கலாம், அவங்களா வச்சுக்கலாம். கட்சியை ரெண்ட ரெட்டலை கட்சியா அழிச்சு அந்த சின்ன MGR சின்னத்தினாலதான் அந்த தொண்டை த தப்பிக்க முடியாம ரத்தத்தை குடிச்சுக்கிட்டு ஏன்னா
இல்ல, இன்னைக்கு நீதிமன்ற நீதிமன்றத்துல இவர் எடப்பாடி பழனிசாமியோட வழ வழக்கறிஞர் என்ன வாதாடுறாங்கன்னா, இரட்டையிலைங்கிற சின்னத்தை நீங்க வந்து பிடிங்கிட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பேரிழப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க.
ம் ஆ ஆ ஆ
சின்ன சின்ன இருந்தாலும் தோக்க தான் போறாங்க.
ம்
சின்னம் போனாலும் இன்னும் மோசமாயி போயிடும்.
அவருக்காண்டி என்னங்க இருக்கு? அவருக்குன்றது ஒரு மக்கள் இல்லை கிடையாதுங்க. எடப்பாடிக்குன்றது ஒரு தொண்டை எவனுமே கிடையாது.
சரி, இப்ப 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 வந்து திருந்தி வர்றாருங்க. அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளரா சின்னமா அறிவிக்கிறாங்க, எல்லாரும் ஒன்னா சேர்றாங்க.
ம் ம்
அப்ப கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல செஞ்ச நாலு பேர் மர்மமான முறையில இறந்திருக்காங்களே, அதை வந்து விசாரிக்கிறது இல்லையா?
ம்
அப்ப எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டா நீங்க செஞ்ச தப்பெல்லாம் மறைஞ்சிருமா?
ஒன்னா சேர்ந்தாலும் அந்த இதை வந்து எடுக்கணும், எடுப்பான் எடுப்பான்.
எடுக்கணும். ஆஹ் ஆஹ்
ஒன்னா சேர்ந்து ஆட்சி அமைச்சாலும் அந்த உண்மை எடுப்பான், எடுக்கணும்.
ஆஹ் நாலு நான் நம்ம வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு திமுக காரன் முத கொண்டு கண்ணீர் வடிக்கிறான்.
ஆமா, உலகமே உலகமே உலகமேங்க உலகமே.
ஆனா நாலு பேர் அங்க கொடநா கொடநாட்டுல வந்து அந்த கொடநாட்டுல நாலு பேர் இறந்து போனாங்களே, அவங்களுக்கு ஏங்க கண்ணீர் வடிக்கல நம்ம?
ம்
அந்த நாலு பேர்த்தோட உயிருக்கு யாரு பொறுப்பாகிறது?
எங்க வடிச்சுட்டு வடிச்சுக்கிட்டு தாங்க இருக்கேன், வடிச்சுக்கிட்டு தாங்க இருக்கேன், அதெல்லாம் வடிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதை வந்து எடப்பாடி அத்தனை மறைக்கிறாரு அந்த ஆளு தாட்டியத்துல, அந்த ஆளுடைய பவர்ல
இதுல மூணு பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி, தங்கமணி, spvelumani.
இப்ப மறைக்கிறாங்க. திமுகவோட கூட்டணியை வச்சுக்கிட்டு, அதாவது நீ நீ வேமன கட்சியில வந்து ஒன்னா சேர்க்கக்கூடாது, கட்சி வளரக்கூடாது, அப்படி வளர்ந்தாம இருந்தீங்கன்னா உன்னை நாங்க ஜெயில ஓட மாட்டோம், உன்னை இது பண்ண மாட்டோம், நாங்க உனக்கு பாதை கொடுப்போம் அப்படி மிரட்டுறாங்க திமுக.
ஆஹ் உம் ஓஹோ, அப்படி மிரட்டுறாங்களோ?
அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அதுக்காக வேண்டி இற இரையாகிறாரு, திமுகவுக்கு இரையாகிறாரு.
ஜெயிலுக்கு போகாம இருக்கணும்னா. உம்
இது உண்மை, இது உண்மைங்க, இதெல்லாம் கதை கிடையாது, இது வரலாறு.
ஆமா, எட ஒண்ணும் இல்ல, எட ஒண்ணும் இல்ல, எடப்பாடி பழனிசாமி இடத்துல இருந்து நீங்க பாருங்களேன், ஜெயிலுக்கு போகணுமா எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கணுமான்னா என்ன பண்ணுவீங்க?
ஒண்ணு இணைச்சாலும் ஜெயிலுக்கு போகணுங்க. அவரு இணைச்சாலும் ஜெயிலுக்கு, இணைக்கணும், ஒன்னா இருக்கணும், ஆனா ஜெயிலுக்கு போகணும்,
ஓ ஓ எடப்பாடி எந்த சூழ்நிலையிலும் ஜெயிலுக்கு போகணுங்கிறீங்க.
ஜெயிலுக்கு போகணும். அதாவது இடைக்கணும், கட்சி ஒன்னா இருக்கணும், நம்ம ஆளணும், அம்மா ஆட்சி ஆளணும், mgr ஆட்சி ஆளணும்.
ம் ம்
ஆண்டாலும் எடப்பாடி ஜெயிலுக்கு போகணும். அந்த தண்டனை அனுபவிச்சானு, பாவத்தை செஞ்சானு, அனுபவிச்சானு, கண்டிப்பா ஆகணுங்க.
ஓ உப்பு உப்பு தின்னாலும் தண்ணி குடிச்சே ஆகணுங்கிறீங்க.
அவரை வந்து நம்ம இப்ப வந்து அவரை முதலமைச்சர் வேட்பாளரே SENGOTTAIYAN சொன்னது மாதிரி அவரை நான் கட்சி விட்டு விரட்டலப்பா, இருக்கட்டும், இப்ப ஒன்னா எல்லாம் ஒன்னா சேருவோம், ஒன்னா இருப்போம்னு சொல்லி எல்லா தொண்டனும் சொல்ற மாதிரி அப்பா அவர் சொல்றாரு.
இல்ல அம்மையார் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய அந்த கொடநாட்டுல வந்து நடந்த சம்பவத்தை வந்து அது வந்து தனியார் நிறுவனத்துல நடந்த சம்பவம், அதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
ஐயா தனியார் யாரு? அம்மா தனியாரா?
அத அதை நீங்க ஒரு அதிமுக தொண்டரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ஆள் ஆறு ஏங்க அவரு தனியார்னா இவர் யாருங்க? அம்மா தனியார்னா இவர் யாரு?
அப்படித்தானங்க சொல்றாரு இவரு. ம்
அம்மா தனியார்னா இவர் யாரு?
அது ஒரு தனியார் நிறுவனத்துல நடந்தது, அதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாரு.
மக்கள் பூரா முட்டாளு, இவர் காரியக்காரா? மக்கள் பூரா தமிழ்நாட்டுக்கார பூரா முக்கா முட்டாளா?
எங்க அம்மா அப்புறம் எப்படி எங்க அம்மா வாழ்ந்த எங்க அம்மா வாழ்ந்த கோயில் அப்படின்னாரு, அது அப்படின்னு எல்லாருமே சொல்றீங்களா, அது எப்படி?
இவர் மட்டும் இந்த காரியக்காரா? செருப்பை கழட்டிட்டு செருப்பை கழட்டி வச்சு வெளியே போவாங்களா? உள்ள காத்து கிடப்பாங்களா? செருப்பு அவுத்து வச்சு உள்ள போவாங்க, செருப்பு போட்டு போவாங்களா? உள்ள போக முடியுமா?
ஆஹ் ம் ம் இல்ல எங்க எங்க அம்மா எங்க அம்மா வாழ்ந்த கோயில்னு எல்லாருமே சொல்றீங்க, ஆனா அது வந்து ஒரு தனியார் நிறுவனத்துல நடந்த சம்பவம், அதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
கோயிலு ஆஹ் அப்படி சொன்னவங்க தனியார் நிறுவனம் சொன்னீங்க. உம் அவரெல்லாம் இவரெல்லாம் மூணு ஜென்மத்துக்கு இவரை ஜெயில போட்டாலும் இந்த ஆதங்க தீராதுங்க. அவர் செஞ்ச பாவம் தீராதுங்க,
ஆண்டாண்டு காலத்திற்கு செஞ்ச பாவம்.
தீராது.
ஆஹ்
மூணு ஜென்மத்துக்கு இவர் வாரிசுக்கும் தெரியல, இவருடைய பரம்பரைக்கு இவர் பாவத்தை, இவர் பாவம், இவர் வாரிசு கூட பாவம் பிடிக்கும்.
ஆஹ் ஆனா அரசியல்ல இப்படி ஒரு துரோகத்தை நான் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க பார்த்தது இல்ல.
நான் பார்த்ததே இல்லைங்க. எனக்கு வயசு அறுபத்தி ஒண்ணுங்க.
ஆஹ்
நாங்களாம் துடிக்கு எதுவுமே எதிர்பார்க்காம ஓட்டு போடுவீங்க, எதுவும் எதிர்பார்க்காம.
நீங்க இப்ப நீங்களாம் அண்ணா காலத்துல இருந்து அண்ணா காலத்துல இருந்து இருக்கீங்கல்ல, அறிஞர் அண்ணா காலத்துல இருந்து,
அண்ணா mgr காலம், mgr காலத்துல இருந்தேன், mgr காலத்துல இருந்தேன், mgr காலத்துல.
mgr காலத்துல இருந்து mgr காலத்துல இருந்து இருக்கீங்க இன்ன வரலையும்.
அப்ப வந்து அறுபத்தி, நான் பிறந்தது வந்து அறுபத்தி ரெண்டுல பிறந்தேங்க.
ஆனா ஆனா இப்படி ஒரு துரோகம் அரசியல்ல நீங்க பார்த்ததே இல்ல, கேள்விப்பட்டது இல்ல.
பார்த்தது இந்த எடப்பாடி துரோகத்தை மாதிரி எங்கேயுமே கலைஞர் கூட செஞ்சதில்ல, கருணாநிதி திமுக கூட செஞ்சதில்ல.
ஆஹ் ஓ, கலைஞரை விட மிக கொடியவராக சொல்றீங்க நீங்க எடப்பாடி பழனி.
கொடியவரா? கொடியவர் எடப்பாடி, கலைஞரை விட கொடியவர்.
உம்
இது இது ஒரு ஒரு நல்ல இப்ப கூடிய சீக்கிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இந்த ஆள ஜெயில ஓட்டு, ஜெயில ஒன்னா சேர்ந்தாலும் இருக்கட்டும், இருந்தாலும் இவர் ஜெயில அனுபவிக்கணும்,
ஆஹ் ஆஹ் ஆனா ஆனா ஜெயிலுக்கு போனோம். ஓஹோ, சரி பாப்பா, பல்வேறு பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ஜெயில அனுபவிக்கணும், இவருக்கு தண்டனை அனுபவிக்கணும்.
இந்த செய்தி நிச்சயமா உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
வெளியிடுங்க.
வச்சுட்டுங்களா ஐயா?
ஆ ரைட்டுங்க, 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 சந்தோஷம், ரைட்டுங்க, அதான் நன்றிங்க.
நன்றி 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 நன்றி.
நன்றி.